நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மறுமணம் பாகம் ஆறு. அவளின் கையை பிடித்து கொண்டு வீட்டிற்கு வந்தான். வானதி, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். ம், சொல்லுங்க. சாரி, நேத்து நான் அப்படி உன்கிட்ட நடந்துக்கிட்டதுக்கு என்னை மன்னிச்சிரு. அவளோ நிமிர்ந்து கூட அவனை பார்க்காமல் தலை குனிந்தபடி, பரவாயில்ல விடுங்க, அதை நான் அப்போவே மறந்துட்டேன். அப்புறம் இன்னொரு விஷயம், நீங்கள் அங்கே வேலைக்கு போக வேண்டாம். நான் சீக்கிரமே உங்களுக்கு வேற நல்ல வேலையாக பார்த்து அரேஞ்ச் பண்ணுறேன். என்ன சொல்கிறீங்க? சரிங்க. இருவரும் ஒரு நிமிடம் அமைதியாய் நிற்க, அப்போது வானதியோ, ரொம்ப நன்றிங்க. எதுக்கு? கடவுள் மாதிரி வந்து என்னை காப்பாத்தினீங்களே, அதுக்குத்தான். இங்கே பாரு, நீங்கன்னு இல்லை, அந்த இடத்துல யார் இருந்திருந்தாலும் நான் அப்படித்தான் செஞ்சிருப்பேன். புரியும்னு நினைக்கிறேன். ம், புரியுதுங்க. சரி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வரேன் என்று சொல்லிவிட்டு அவனும் செல்கிறான். வானதியும் அடுத்து வீட்டு வேலையை செய்வதற்காக அவளும் சென்றாள். அவனிடம் பெரிய மாற்றம் ஒன்றுமில்லை. இருந்தாலும் வீட்டில் உள்ள அனைவருக்கும் என்ன தேவையோ அதை பார்த்து பார்த்து வாங்கி கொடுப்பான். இப்படியே நாட்களும் சென்றது. ஒரு நாள் சஞ்சய்க்கு அதிகமான காய்ச்சல். மாத்திரை போட்டாலும் காய்ச்சல் மட்டும் குறையவே இல்லை. வானதியோ துடித்து போனாள். அவருக்கு ஃபோன் பண்ணலாமா வேணாமா என்ற தயக்கமும் இருந்தது. தன் தேவைகளை அறிந்து என்ன வேணுமோ அதை வாங்கி தருவானே தவிர அவளிடம் பணம் எதுவும் கொடுத்ததில்லை. வேலைக்கு செல்லும்போது கூட தன் தேவைக்கு என்று ஒரு ரூபாய் கூட எடுத்து வைத்ததில்லை. இதனால் ஆட்டோ பிடித்து செல்ல அவளிடம் காசு இல்லை. என்ன செய்யறது என்று மனக்குழப்பத்தில் இருந்தாள். அப்போது அவளின் பாட்டியோ சேலையில் முடிந்து வைத்திருந்த பணத்தை கொடுத்த பிறகு வானதி சஞ்சயை தூக்கி கொண்டு வேகமாக பஸ் பிடித்து அரசு மருத்துவமனையில் கொண்டு சென்றாள். காய்ச்சலின் தீவிரம் குறையாததால் குழந்தையை பெட்டில் அட்மிட் செய்தார்கள். அவசரத்தில் போன் எடுக்க மறந்துவிட்டாள். இதனால் குழந்தையை தனியாக விட்டு சென்று மருந்து வாங்க செல்லவும் முடியவில்லை. கையில் பணம் இல்லாததால் குழந்தைக்கு மதிய உணவு கூட வாங்கி கொடுக்க முடியாமல் போனது. தன்னோட நிலைமையை நினைத்து மிகவும் வேதனைப்பட்டாள். என்ன நினைத்தானோ ஆதி மதியம் வீட்டிற்கு வந்தான்.
வந்தவனின் கண்கள் வானதியைத்தான் தேடியது. அப்போது நடந்த விஷயத்தை பாட்டியும் அவனிடம் சொல்ல, இதை கேட்டதுமே துடித்து போனான். வானதியிடம் மட்டுமே வெறுப்பை காட்டுபவன் குழந்தையிடம் அன்பை மட்டுமே வெளிப்படுத்துவான். அப்படி இருக்கையில் குழந்தைக்கு காய்ச்சல் என்று தெரிந்தவுடனே கோபத்தில், ஏன் உங்க பேத்தி எனக்கு ஃபோன் பண்ண வேண்டியதுதானே? பாட்டியோ பதில் பேசவில்லை. சரி, இப்போ எங்க தான் போயிருக்காங்க? அவ கையில காசு இல்லை தம்பி. என்கிட்ட இருந்த ஐம்பது ரூபாய் மட்டுமே அவளிடம் கொடுத்தேன். அவ பெரிய ஆஸ்பத்திரிக்கு தான் போயிருப்பா. இதை கேட்டதுமே அவனின் மனது இன்னும் உடைந்து போனது. உடனே வேகமாக வண்டியை எடுத்துக்கொண்டு மருத்துவமனைக்கு சென்றான். அங்கு ஒவ்வொரு பிரிவிலும் சென்று தேடினான். அவள் அங்கு இல்லை. அவள் கிளம்பிட்டாளா? கிளம்பி இருந்தா இந்நேரம் வீட்டிற்கு போயிருக்கணுமே. ஒருவேளை குழந்தைக்கு ஏதாச்சும் ஆகியிருக்குமோ? என்ன செய்வது? எங்கே போய் தேடுவது என்று நினைக்கும் போதே அவனது கண்கள் கலங்கியது. ஐயோ கடவுளே என்று தலையை பிடித்து கொண்டு அங்கு வெளியே இருந்த பெஞ்சில் அமர்ந்தான். இவன் ஏன் எனக்கு கால் பண்ணல? ச்சே, வேலைக்கு போகக்கூடாதுன்னு மட்டும் சொன்னேனே. ஆனால் செலவுக்கு இந்த ஆயிரம் ரெண்டாயிரம் என்று கொடுத்திருக்கணும். இப்படி செஞ்சிட்டனே. இதுவே காவியாவா இருந்திருந்தா இப்படி கொடுக்காமல் இருந்திருப்பியா என்று அவனது மனம் திட்டிக் கொண்டிருந்தது. ஆதிக்கோ என்ன செய்வதென்று புரியாமல் அங்கேயே அமர்ந்து பார்த்து கொண்டிருந்தான். குழந்தையோ அப்போதுதான் உறங்கினான். பக்கத்து பெட்டில் இருப்பவரிடம் சொல்லிவிட்டு பஸ்ஸுக்கு செலவு செய்தது போக மீதம் இருந்த இருபது ரூபாயை எடுத்துக்கொண்டு குழந்தைக்கு பிஸ்கெட்டாவது வாங்கி கொடுக்கலாம் என்று நினைத்து அவள் வெளியே வந்தாள். அவளின் கண்கள் கலங்கியது. இதயம் வலித்தது. எனக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை? இப்படி ஒரு பிறவியை எதுக்கு கொடுத்தாய் கடவுளே? என் குழந்தையின் பசியை கூட போக்க முடியலையே என்று மனம் வருந்தினாள். வெளியே வந்த வானதியை பார்த்தவன் நேராக அவளிடம் சென்று மன்னிப்பு கேட்கலாம் என்று நினைத்தான். ஆனால் நடந்ததோ, ஒரு ஃபோன் கூட உன்னால் பண்ண முடியாதா என்று கோபமாக கத்தினான். அவளோ பதில் எதுவும் பேசவில்லை. சரி, இப்போ டாக்டர் என்ன சொன்னாங்க? குழந்தைக்கு டைஃபாய்டு, குளுக்கோஸ் போட்டிருக்காங்க. ஓ. ஒரு நிமிடம் அவளையே பார்க்க, ஏதாச்சும் சாப்பிட்டியா என்று கேட்க நினைத்தவன், ஒரு ஐந்து நிமிஷம் இங்கேயே இரு, இதோ வரேன். பக்கத்தில் இருந்த ஹோட்டலுக்கு சென்று இரண்டு சாப்பாடு பார்சல் வாங்கி கொண்டு வந்தான். குழந்தை எந்த வார்டில் இருக்கா? இங்கதாங்க என்று இருவரும் குழந்தையை பார்க்க சென்றனர். அங்கு சோர்வாய் கிடந்த சஞ்சய் குட்டியை பார்த்ததுமே கண் கலங்கினான். உடனே தன் தோளின் மேல் போட்டுக்கொண்டு அணைத்து கொண்டான். அப்போது அங்கு வந்த நர்ஸ், இப்படி குழந்தைய தூக்கி வச்சுட்டு இருந்தா எப்படி ட்ரிப்ஸ் இறங்கும்? குழந்தைக்கு ஏதாச்சும் சாப்பிட கொடுங்க. காய்ச்சல் குறையவில்லை என்றால் ஒரு ஈர துணியை வச்சு உடம்பு முழுக்க துடைச்சி விடுங்க என்று கூறிவிட்டு சென்றாள். குழந்தையின் தலையை வருடி கொடுத்து, சாரிடா பட்டு, என்னை மன்னிச்சிடுடா என்று அவன் சொன்னதை கேட்டதுமே வானதிக்கு, நாம தான் இவரை தப்பா நினைச்சிட்டோமா, இவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கணும் என நினைத்து கொண்டாள். வாங்கி வந்த சாப்பாட்டை அவளிடம் கொடுத்து, குழந்தைக்கு ஊட்டி விட்டுட்டு நீயும் சீக்கிரம் சாப்பிடு, நான் டாக்டரை போய் பார்த்துட்டு வரேன் என சொல்லிவிட்டு அவன் சென்றான். இதுவரை அவன் செய்ததையெல்லாம் நினைத்து பார்த்தவளுக்கு அவன் மீது ஒரு ஈர்ப்பை வரவழைத்தது. திரும்பி வந்தவன், நான் குழந்தைக்கு ஊட்டி விடுறேன், நீ போய் சாப்பிடு. இதை பார்த்தவளுக்கு ஆனந்தத்தில் கண்ணீர்தான் வந்தது. பிறகு நிம்மதியாய் உட்கார்ந்து சாப்பிட்டாள். கொஞ்சம் நேரத்திற்கு பிறகு குழந்தைக்கு பாலும் உனக்கு டீயும் வாங்கி வந்திருக்கேன், இந்தா இதை வச்சுக்கோ என்று ஆயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்தான். பையனை பத்திரமா பார்த்துக்கோ, நான் குழந்தைக்கு தேவையான துணி பெட்ஷீட் எடுத்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினான். அவன் சென்ற பிறகு, இவரை போய் தப்பா நினைச்சிட்டோமே என்று தலையில் அடித்து கொண்டாள். மாலை ஆறு மணிக்கு மேல் மீண்டும் அவன் மருத்துவமனைக்கு வந்தான். ஒரு பையை அவளிடம் கொடுத்து விட்டு, இதுல இட்லி இருக்கு, பாட்டி தான் செஞ்சு கொடுத்தாங்க, காலையில் பாட்டி வருவாங்க, அப்போ நீ வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துடு என்று அவன் சொல்ல, ஒரு நிமிடம் கண்ணிமைக்காமல் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள் வானதி. என்ன, உனக்கு வேற ஏதாச்சும் வாங்கிட்டு வரணுமா? இல்லை, இட்லியே போதும். சரி, டாக்டர் ஏதாச்சும் சொன்னாங்களா? பிளட் டெஸ்ட் எடுத்துட்டு போயிருக்காங்க, நாளைக்கு ரிப்போர்ட் வரும்னு சொன்னாங்க.
சரி ஓகேம்மா, பாப்பா வீட்டில் தூங்காமல் இருப்பா, நான் கிளம்புறேன், நீ சாப்பிட்டு குழந்தைய பத்திரமா பார்த்துக்கோ என்று சொல்லிவிட்டு அவனும் செல்கிறான். அவன் சென்ற பிறகும் அவனையே நினைத்து கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தாள். ஆனால் அந்த சந்தோஷம் சில நிமிடங்கள் கூட நிலைக்கவில்லை. நடு இரவில் குழந்தைக்கு ஃபீவர் அதிகமாக ஆகிடுச்சு. இதனால் தன் மகனை நினைத்து மிகவும் வருந்தினாள். குழந்தையை ஈர துணியை வைத்து துடைத்து விட்டாள். சிறிது நேரத்திற்கு பிறகே குழந்தைக்கு காய்ச்சல் குறைந்தது. பொழுதும் விடிந்தது. சஞ்சய் பக்கத்து பெட்டில் இருந்த குழந்தையுடன் விளையாடி கொண்டிருந்தான். பட்டு, அம்மா உனக்கு பால் வாங்கிட்டு வந்துடுறேன், நீ இங்கேயே சமத்தா இருடா செல்லம் என சொல்லிவிட்டு வெளியே வர, அப்போது பாட்டியும் ஆதியும் அங்கு வருவதை பார்த்தாள். ஆதியின் கையில் இருந்த பையில் பிளாஸ்கில் பால், பிரெட் மற்றும் இட்லியை எடுத்துக்கொண்டு வந்தான். அவளுக்கோ இவரா இப்படி செய்கிறாரு என்ற அதிர்ச்சியில் இருந்தாள். ஹலோ, என்னாச்சு? ஒன்றுமில்லை. சரி, குழந்தை எப்படி இருக்கா? ஆ, நல்லா இருக்காங்க. சரி, இங்கேயே நின்றுட்டு இருக்க போறியா? இல்லை. உள்ளே சென்றவன் குழந்தையை தூக்கி கொஞ்சினான். வெளியே சென்று கொஞ்ச நேரம் விளையாட்டு காட்டினான். அப்போது வானதியோ, பாட்டி அவரு எப்போ எழுந்தாரு? கடைக்கு போகலையா? தம்பி எங்கம்மா தூங்குச்சு, கடைக்கும் போகல. பாப்பாவை ஸ்கூலுக்கு கிளப்பி அனுப்பிட்டு நேராக இங்கே தான் வந்துச்சு. உடனே டாக்டர் அங்கு வந்தார்கள். சஞ்சய் குட்டியை பரிசோதித்தவர்கள், எல்லாம் ஓகே, ஒரு பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட் மட்டும் ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு தான் கிடைக்கும், அதை பார்த்துட்டு டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம் என்று சொல்லிவிட்டு சென்றார். சரிங்க பாட்டி, நீங்கள் இங்கே குழந்தைய கொஞ்ச நேரம் பார்த்துக்கோங்க, அதுக்குள்ள வானதி வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு மதியம் ரசம் சாதம் செஞ்சு எடுத்துட்டு வருவாங்க. ஓகேவா பாட்டி? சரிப்பா, நான் பார்த்துக்கிறேன். வெளியே இருவரும் சென்றார்கள். ஆதியோ, வானதி, இந்த ஹோட்டலில் ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகலாமா என்று அவன் கேட்க, வேணாம்ங்க. ஏன், எதுக்கு வேணாம்னு சொல்கிற? நான் இது வரைக்கும் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டதே இல்லை. இதை கேட்ட அவனுக்கு என்னவோ ஒரு மாதிரி இருந்தது. சரி, இப்போ என் கூட வா. அங்கு குழந்தையை போல் அவள் சாப்பிடுவதை பார்த்து ரசித்தான். பிறகு இருவரும் சாப்பிட்டுவிட்டு முதன்முறையாக அவனின் பைக்கில் கொஞ்சம் தயக்கத்துடன் ஏறினாள். வீட்டிற்கு வந்ததுமே அசதியில் அவன் சோஃபாவில் படுத்து உறங்கினான்.
அவளோ அங்கேயே நின்று அவன் தூங்குவதை ரசித்து கொண்டிருந்தாள். அதன் பிறகு அவளின் அறைக்கு சென்று, கோபம் வந்தா அப்படி கோபப்படுறாரு, பாசம் காட்டினாலும் அதுக்கு அளவே இல்லாமல் பாசம் காட்டுறாரு, இவரை புரிஞ்சிக்கவே முடியலையே என்று மனதில் நினைத்தபடி அவளும் உறங்கி போனாள். இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு அவனே சாதம் செய்து கொண்டிருந்தான். சத்தம் கேட்டு எழுந்து வந்தவள், ஏன் இதெல்லாம் நீங்க செய்றீங்க? நான் பார்த்துக்கிறேன், நீங்க போங்க. இதுல என்ன இருக்கு? பரவாயில்லைங்க, நான் பார்த்துக்கிறேன் என்றவள் வேகமாக ரசம் வைத்து குழந்தைக்கும் பாட்டிக்கும் எடுத்து வைத்தாள். ஏங்க, உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கட்டுமா? நீங்க சாப்பிட்டதுக்கு பிறகு போகலாமே. இங்க வா, அவளை அழைத்தான். சொல்லுங்க. நீ முதல்ல சாப்பிடு, அப்புறம் நான் சாப்பிட்றேன். இல்லைங்க, வேணாம். ஏன்? அங்க குழந்தையும் பாட்டியும் சாப்பிடாம இருக்கும்போது நான் மட்டும் முதல்ல எப்படி சாப்பிட்றது? அதையே தான் நானும் உன்கிட்ட சொல்ல நினைச்சேன். என் பையன் சஞ்சய் குட்டியும் வயசான பாட்டியும் அங்கே இருக்கும்போது அவங்க சாப்பிடாம நான் மட்டும் எப்படி சாப்பிடுவேன் என்று சொல்வதை கேட்டவளுக்கு மகிழ்ச்சியில் கண்ணீர் வந்தது. அதை அவனுக்கு தெரியாமல் துடைத்து கொண்டாள். வா போகலாம், நாம அப்புறம் சாப்பிட்டுக்கலாம் என்று கூறிவிட்டு மருத்துவமனைக்கு சென்றார்கள். அங்கு சென்றதுமே வானதி எடுத்து வந்த சாப்பாட்டை குழந்தைக்கு ஊட்டினாள். பிறகு பாட்டிக்கும் கொடுத்து சாப்பிட சொன்னாள். ஆதி டாக்டரை பார்த்து பேசினான். குழந்தை நார்மலாக தான் இருக்கான், பட் கொஞ்சம் வீக்காக இருக்கான். ஃபீவர் வந்தா இந்த டேப்லெட் கொடுங்க, கூடவே விட்டமின் டேப்லெட் எழுதியிருக்கேன். ஹெல்த்தியான ஃபுட் கொடுங்க, நீங்கள் வீட்டுக்கு போகலாம் என்று டாக்டர் சொல்லிவிட்டு சென்றார். சரிங்க டாக்டர் என்று ஒரு ஆட்டோவை பிடித்து, நீங்கள் எல்லோரும் இந்த ஆட்டோவில் வீட்டிற்கு போங்க, நான் பைக் எடுத்துட்டு உங்கள் பின்னாடியே வரேன் என்று சொல்லிவிட்டு அவர்களுக்கு பின்னாடியே வந்தான். வீட்டிற்கு வந்த சஞ்சய் குழந்தை சிறிது நேரத்திற்கு பிறகு தன் அக்காவான யாஷினி பாப்பாவுடன் மகிழ்ச்சியாய் விளையாடினான். இப்படியே சில மாதங்களும் சென்றது. ஒரு நாள் வீட்டிற்கு தேவையான காய்கறிகள் வாங்குவதற்காக கடை தெருவிற்கு சென்றாள். காய்கறிகளை வாங்கிவிட்டு வீட்டிற்கு வரும் வழியில், ஏமா இங்கே வாமா, இந்த பையன் கொஞ்சம் தூக்கிட்டு வரியாமா? நானும் அதே தெருவில் தான் இருக்கேன், கொஞ்சம் ஒத்தாசை பண்ணு கண்ணு. சரி கொடுங்க. உன் பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேனே, இப்போ சரியாகிடுச்சாமா?
ம், இப்போ நல்லா இருக்கான். அப்புறம் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன். என்ன சொல்லுங்க? அந்த மேனா மினுக்கி இன்னமும் உன் வீட்டுக்கு வந்துட்டு தான் இருக்காளா? அவகிட்ட இருந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருமா. பார்த்தா அப்பாவி மாதிரி தெரியிற, நல்லவ போல பேசிட்டு உன் தலையில மிளகா அரைக்க போறா. உஷாரா இருந்துக்கோமா. என்ன சொல்றீங்க? யாரை பத்தி பேசுறீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே. உன் புருஷன் கூட நண்பன்னு சொல்லிக்கிட்டு ஒருத்தன் வருவானே, அவனோட பொண்டாட்டி பத்தி தாம்மா சொல்றேன். ரொம்ப மோசமானவ. உன் புருஷன்கிட்ட இருந்து அவளை தள்ளியே வை. இப்படித்தான் காவியாவை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கொன்னுட்டா. நீயாச்சும் சி, வாயை மூடு. யாரை பற்றி என்ன பேசிட்டு இருக்க? வாய் இருந்தா என்ன வேணாலும் பேசுவியா? இன்னொரு முறை இப்படி யாருக்கிட்டையாவது பேசுன அவ்வளவுதான் என்று கோபமாக சொல்லிவிட்டு வீட்டிற்கு வந்தாள். என்னதான் கோபமாக பேசிவிட்டு வந்தாலும் ஒரே மனக்குழப்பத்துடன் இருந்தாள் வானதி. இது ஒரு புறம் இருக்க, கடையில் ஆதித்யாவோ கோபமாக மேனேஜரிடம் சத்தம் போட்டு கத்திக் கொண்டிருந்தான். என்ன காரணம்? காத்திருப்போம். இந்த மாதிரி கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க.